வருட சாபத்தை முன்னே ஆட்சியாளர்கள் உருவாக்கியவர்கள் என கூறியவர்களின் முதலாவது பாதீடு அவர்கள் போராடிய இடதுசாரி திட்டங்களை கொண்ட பாதீடாக இருக்கின்றதா என்ற கேள்வி எங்களிடம் காணப்படுகின்றது உங்கள் இடதுசாரி பாதீடு எங்கே போனது என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் சபை தலைவர் அவர்களே குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு வரவு செலவு திட்ட விவாதத்தின் பொழுது ஆளும் தரப்பிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இதுதான் வரலாற்றிலே மிக சிறந்த பாதீடு இதை போன்ற ஒரு பாதீடு யாராலும் சமர்ப்பிக்க முடியாது என்ற பேச்சுக்களை பேசுகின்றவர்கள் தான் அரசாங்கத்தை சேர்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அதே போன்று எதிர்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அதை விமர்சித்து அந்த பாத்தீடு பாதீட்டிலே இருக்கின்ற குறைகளை சொல்லி இது ஒரு மோசமரமான ஒரு பாதீடு என்று சொல்லுகின்ற வழக்கங்களை நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த பாதீட்டை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்திலே என்ன புதிய விடயங்கள் அல்லது உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் இன்று உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சியில் இருக்கின்ற சிலர் இவ்வளவு காலமும் எதிர்கட்சியிலே இப்பொழுது நாங்கள் இருக்கின்ற பக்கங்களிலே இருந்து பல உரைகளை பேசியவர்கள் இன்று இவர்கள் எத்தனை வரவு செலவு திட்டத்திலே இன்று உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் பேசியிருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் இன்று அவர் பேசியிருக்கின்ற அன்று நீங்கள் உங்களுடைய தலைவர் அல்லது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒவ்வொரு அரசாங்கமும் கொண்டு வந்த அந்த வரவு செலவு திட்டத்திலே அல்லது அந்த பாதிட்டிலே சொல்லப்பட்ட விடயங்களுக்கு என்ன கருத்தை அந்த உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்றால் இங்கிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கின்ற பொழுது பழைய விடயங்களை சிலர் மறந்தவர்களாக பேசுகின்றார்கள் நான் எல்லோரையும் சொல்லவில்லை சிலர் பல விடயங்களை மறந்தவர்களாக சொல்லுகின்றார்கள் ஏன் இதை நான் சொல்ல வருகின்றேன் என்றால் நீங்கள் தான் சொன்னீர்கள் சென்ற பாராளுமன்றத்திலே இருநூத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு மோசமரமான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள் என்ற விமர்சனத்தை ஏற்படுத்தியவர்கள் நீங்கள் இன்று அந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களில் தான் இன்று மக்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதியை தேர்வு செய்திருக்கின்றார்கள் பிரதமரை தெரிவு செய்திருக்கின்றார்கள் அமைச்சரையும் தெரிவு செய்திருக்கின்றார்கள் ஆகையால் நீங்கள் சொல்லுகின்ற நூத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தவறானவர்கள் என்று அந்த வாக்கியத்தை நாங்கள் எடுத்துக் கொள்வோமாக இருந்தால் இன்று எப்படி அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிலே நீங்கள் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய முடியும் அல்லது நீங்கள் எப்படி அந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களிலே பிரதமரை தெரிவு செய்ய முடியும் அமைச்சரவை தெரிவு செய்ய முடியும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம் ஆகையால் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால் நாங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் தான் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் எத்தனை பேர் அந்த விஷயத்தை நீங்கள் என்பதை நீங்களாகவே கேட்டுக்கொள்ளுங்கள் இன்று சில நேரங்களிலே எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே மிகவும் தெளிவான அறிவை அவர்கள் பெற்றிருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி காணப்படுகின்றது என்றால் சில அமைச்சர்களுடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஏதாவது பேச வேண்டுமாக இருந்தால் ஊடகங்களுக்கு கருத்து சொல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கட்சியினுடைய அனுமதியை பெற வேண்டும் என்ற கருத்துக்கள் அண்மையிலே சோசியல் மீடியாக்களிலே வெளிவந்து விடைய ஆகால் இப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய இந்த வரவு செலவு திட்டம் சரியான முறையிலே இங்கிருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெளிவாக விளங்கப்படுத்தப்பட்டு இருக்கின்றதா என்ற கேள்வி எங்களிடம் காணப்படுகின்றது சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று உங்களுடைய கட்சியினுடைய ஜனாதிபதி அவர்கள் உங்களுடைய கட்சி தலைவர் அவர்கள் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலும் ஒவ்வொரு அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்டிருக்கின்ற அந்த நேரங்களிலே என்னென்ன கருத்துக்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள் நீங்கள் வரலாற்றை பேசுகின்றீர்கள் எழுபத்தி ஆறு வருட அரசியலை பேசுகின்றீர்கள் அரசியல்வாதிகளை பேசுகின்றீர்கள் இவ்வாறு பேசுகின்ற நீங்கள் உங்களுடைய தலைவர் எதிர்கட்சியில இருக்கின்ற பொழுது என்ன விடயத்தை அந்த பாத்தீடிலே முன்வைத்தார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து விடயங்களும் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றதா அன்று நீங்கள் பேசிய விடயங்கள் எல்லாம் இந்த வரவு செலவு திட்டத்திலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நாங்கள் கேட்கின்றோம் ஆகையால் உண்மையாக மனதை தொட்டு உள்ளத்தை சரியாக சிந்தித்து உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் இந்த உங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே அவர் அசாதகமாக வாக்களிப்பாரா என்பதை நாங்கள் கேட்கின்றோம் ஆகையால் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே உண்மையிலே நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இன்று மக்கள் யாரை நம்புவது என்று தெரியாமல் மக்கள் ஏமாற்றப்பட்டு தெரியாத ஒரு நிலைப்பாடு மக்கள் காணப்படுகின்றது அவர்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றம் உங்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை அவர்கள் விரும்புகின்றார்கள் ஆனால் அந்த மாற்றங்களை விடுத்து விட்டு இங்கு பேசுகின்ற சில அமைச்சர்களுடைய பேச்சுக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் எவ்வாறான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம் நீங்கள் எழுபத்தி ஆறு வருடம் அரசாங்க அரசியலை பற்றி பேசுகின்ற நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் சென்ற பொது தேர்தலின் மூலமாக பல அரசியல்வாதிகள் இன்று வீடுகளில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் பல கட்சி தலைவர்கள் இன்று வீடுகளில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பாரை எடுத்தவர்கள் இன்று வீடுகளில் இருக்கின்றார்கள் இன்று வந்தி அதாவது அந்த வீடு உடைந்ததுக்காக அல்லது அவங்களுக்கு சேதப்படுத்த சொத்துக்காக நஷ்ட வீடுகளை பெற்றவர்கள் இன்று வீடுகளிலே இருக்கின்றார்கள் இன்று முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவதற்கு வாக்களித்ததின் காரணமாக இன்று அவர்கள் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று இவ்வாறான அரசியல் பரம்பரை என்று சொல்லுகின்றவர்கள் அரசியலை தவறான முறையிலே பயன்படுத்தியவர்கள் அரசியலை வித்தியாசமான என்று நினைத்துக்கொண்டு தங்களுடைய லாபத்துக்காக அரசியலை பயன்படுத்தியவர்கள் எல்லோரும் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் இன்னும் எழுபத்தி ஆறு வருட அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது இன்று நாங்கள் எங்களுக்கு தெரியும் இன்று நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த இடத்திலே இருக்கின்றேன் என்றால் நாங்கள் ஒரு அலையின் மூலமாக வந்தவர்கள் அல்ல சுனாமியுடன் மோதி இன்று நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம் உங்களுடைய கொள்கைதான் எங்களுடைய அரசியல் செயற்பாடாக நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்றவர்கள் ஆகையால் நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் பார்க்கின்ற விடயங்கள் இந்த பாராளுமன்றத்திலுமே தொடருமாக இருந்தால் என்ன மாற்றம் என்ன சிஸ்டம் சேஞ்ச் என்பதை நாங்கள் கேட்குகின்றோம் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே இன்று பல விடயங்களிலே மாற்றங்களை அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்று எதிர்கட்சி என்பதை நீங்கள் நீங்கள் அதுக்கு அவசரப்பட தேவையில்லை எதிர்கட்சியிலே பேசுகின்ற விடயங்களுக்கு நீங்கள் அடைய தேவையில்லை ஏனென்றால் நீங்கள் எதிர்கட்சியில இருக்கின்ற பொழுது எவ்வாறான குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தினீர்கள் என்பதை சிந்தியுங்கள் இன்று அது ஒரு பெரிய விடயம் அல்ல எதிர்கட்சி என்றால் அவர்களுக்கு ஏற்படுத்துகின்ற விடயங்களையும் அவர்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களையும் அவர்கள் முன்வைப்பார்கள் ஆனால் அவ்வாறு நீங்கள் நாங்கள் முன்வைக்கின்ற பொழுது அதை கூட பொறுத்துக் கொள்ளாமல் நீங்கள் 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 பிரஷர் ஆகி வெடிக்கின்ற பொழுது போன்றதை போன்று செயல்படுவது உண்மையிலே கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது கோட்டாபே ராஜபக்சு அரசாங்கத்திலே பார்த்திருக்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர்களை வித்தியாசமாக பேசுவது எதிர்கட்சி உறுப்பினர்களை அவமானப்படுத்துவது இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் அந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம் ஆகையால் அதே காலம் மீண்டும் நீடிக்குமாக இருந்தால் என்ன மாற்றம் என்பதை நாங்கள் கேட்கின்றோம் ஆகையால் தயவு செய்து இங்கிருக்கின்ற ஆளும் தரப்பிலே இருக்கின்ற அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் நாங்கள் கேட்கின்ற விடயம் உங்களுடைய இந்த வரவு செலவு திட்டம் மாத்திரம் அல்ல உங்களுடைய அரசியல் செயற்பாடுகளிலும் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம் அது மாத்திரமல்ல இன்று இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது இதை ஒரு அதி சிறந்த வரவு செலவு திட்டமாக உங்களுடைய ஆளும் தரப்பினர்கள் பேசுகின்றார்கள் ஆகையால் நாங்கள் யோசிக்க வேண்டும் உண்மையிலே இது ஒரு அதி சிறந்த ஒரு பாதிடா வரவு செலவு திட்டமா என்பதை யோசிக்க வேண்டும் இங்கு சில எதிர்கட்சி உறுப்பினர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் குழப்பமடைகின்றீர்கள் உண்மையிலே நானும் அதைத்தான் கூற விரும்புகின்றேன் இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதியினுடைய ஒரு வலது பக்க மூளை ரணில் விக்ரமசிங்கே உடைய அந்த வரவு செலவு திட்ட ஐடியாக்களையும் இன்னும் இடது பக்கத்தில் இருக்கின்ற மூளை மங்கள சமரவீர அவர்கள் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்தையும் ஒரு மிக்சிங்கில் போட்டு செய்யப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள் அது பிழை என்று கூறவில்லை நாங்கள் இப்பொழுதும் கூறுகின்றோம் நாங்கள் அது பிழை என்று கூறவில்லை ஆனால் தேசிய மக்கள் சக்தி என்ன விடயத்தை கூறியது என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள் இன்று பல உங்களுடைய கொள்கைகளை மறந்தவர்களாக நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள் உதாரணமாக நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற அந்த எண்ணெய் தாங்கிகள் இன்று இந்த எண்ணெய் தாங்கிகளை நீங்கள் இன்று சொல்லுகின்றீர்கள் நாங்கள் வெளி வருமானத்தை அல்லது வெளி தேடிக் கொண்டிருக்கின்ற ஒரு செயற்பாடுகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்பதை பெருமையாக பேசுகின்றீர்கள் சென்ற காலங்களிலே அது எந்த அரசாக இருந்தாலும் பரவாயில்லை அந்த அரசாங்கத்தினுடைய காலங்களிலே பல முதலீட்டாளர்கள் அதற்கு அதற்கு வருகின்ற பொழுது உங்களுடைய உங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் வீதியிலே இறங்கி எங்களுடைய சொத்துக்களை இன்னும் ஒரு நாட்டுக்கு நீங்கள் தாரவாக்க போகின்றீர்கள் என்பதை எல்லாம் நாங்கள் வரலாற்றிலே பார்த்திருக்கின்றோம் ஏன் எங்களுடைய கச்சேரியில் கூட சென்ற அரசாங்கம் அது எந்த என்ன யாரா இருந்தாலும் பரவாயில்லை சென்ற அரசாங்கத்திலே இருக்கின்ற அமைச்சர் அவர்கள் அந்த விடயத்தை முன்னெடுப்பதற்காக கச்சேரியிலே வந்த பொழுது கூட மதகுருமார்களாக இருக்கின்றவர்கள் அந்த கச்சேரிக்கு வந்து அதை இடைநிறுத்த வேண்டும் எங்களுடைய சொத்துக்களை நீங்கள் வழங்கக்கூடாது என்பதை அந்த இடத்திலே பகிரங்கமாக சொன்னார்கள் ஆகையால் இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே இவ்வாறான மாற்றங்கள் ஏனென்றால் நீங்கள் தொடர்ச்சியாக எதிர்கட்சியிலே இருந்த காரணத்தினால் ஒரு அரசாங்கத்தின் மூலமாக செய்கின்ற பொழுது எவ்வாறான சவால்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் எவ்வாறான கஷ்டங்கள் எவ்வாறான ஒரு ஒரு கடினமான வேலையாக அது இருக்கும் என்பதை தெரியாமல் சில நேரத்தில் அதை சொல்லியிருந்தாலும் உங்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா விடயங்களும் இன்று மாறுதலாக காணப்படுகின்றது இன்று நாங்கள் பார்க்கின்றோம் இன்னும் இது மாத்திரம் அல்ல இன்று குறிப்பாக சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி வந்த அரசாங்கம் நீங்கள் இன்று சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி கொண்டு இன்று இந்த வரவு செலவு திட்டத்திலே நீங்கள் உள்ளடக்கி இருக்கின்ற விடயங்களை பார்க்க வேண்டும் பாடசாலைகளுக்கு நாங்கள் கட்டிடங்களுக்காக இத்தனை நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம் என்றால் இதுதான் சிஸ்டம் சேஞ்ச் வீதிகளுக்கு நிதியை ஒதுக்கின்றிருக்கின்றோம் பாலத்துக்கு நிதியை ஒதுக்கின்றிருக்கின்றோம் சிறுவர் பாடசாலையிலே அறுபது ரூபாய் வழங்கியவர்களுக்கு வழங்குகின்றோம் சிஸ்டம் சிஸ்டம் சேஞ்ச் சேஞ்ச் என்பதை என்பதை கூட இன்று இன்று நீங்கள் நாங்கள் யாரோ அறுபது ரூபாய் கொடுத்ததை இன்று நூறு ஆக்குவது அல்ல சிஸ்டம் சேஞ்ச் அந்த அறுபது ரூபாய் கொடுப்பது பிழை என்றால் அதற்கான மாற்றீடு அதற்கான வேறு என்ன வேலை திட்டம் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும் குறிப்பாக இன்று டிஜிட்டல் சம்பந்தமாக பல விடயங்களை பேசுகின்றீர்கள் சென்ற காலங்களிலே இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது எத்தனை தலைவைகள் உங்களுடைய அமைப்புகள் எதிர்ப்பை தெரிவித்திருப்பார்கள் அந்த நேரத்திலே டேஷ் போராக்கு ஆதரவாக உங்களுடைய கட்சி செயல்படுகின்றதா என்பதை எல்லாம் பகிரங்கமாக ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் இவ்வாறான பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டது ஆகையால் இன்று நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விடயம் நீங்கள் இன்று அரசாங்கத்திலே இருக்கின்றீர்கள் ஆகையால் அரசாங்கத்திலே இருக்கின்ற காரணத்தினால் இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பும் இன்று உங்கள் மத்தியிலே கூடுதலாக காணப்படுகின்றது ஆக நீங்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொள்ளுகின்றீர்கள் நாங்கள் வந்து ஐந்து மாதம் சாரி ஜனாதிபதி வந்து ஐந்து மாதம் நாங்கள் வந்து மூன்று மாதம் என்பதை அடிக்கடி நீங்கள் ஞாபகம் மூட்டிக் கொள்ளுகின்றீர்கள் அது ஒரு நல்ல விடயம் ஏனென்றால் ஒரு சின்ன காலங்களுக்குள்ளே ஒரு பாதுகிட்டை கொண்டு வந்து அதை ஒரு மக்களால் எல்லோராலும் கவரக்கூடிய அடிப்படையிலே ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது ஆனால் நீங்கள் சொன்ன உங்களுடைய கொள்கைகள் அடிப்படையிலே வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றதா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக காணப்படுகின்றது ஆகையால் அந்த அடிப்படையிலே தயவு செய்து மீண்டும் நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம் சென்ற எழுபத்தி ஆறு வருட அரசாங்க அரசியல்வாதிகளை பேசுகின்ற பேச்சை நீங்கள் நிறுத்த வேண்டும் ஏனென்றால் இன்று எழுபத்தி ஆறு வருடம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் இருந்த எத்தனையோ பேர் சந்திரிக்கா அவர்களுடைய ஜனாதிபதியாக வருகின்ற அந்த தேர்தல் காலங்களிலே மிகவும் தீவிரமாக செயல்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் அந்த அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் இருக்கின்றார்கள் வாய்திரி பால சிறிசேனா அவர்கள் கூட ஜனாதிபதியாக வருவதற்கு உங்களுடைய ஒரு பங்களிப்பும் இருக்கின்றது இது மாத்திரம் அல்ல இன்று மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக ஆகுவதற்கு கூட உங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றது இன்று பல காலங்களாக நீங்கள் அந்த அரசாங்கத்தை ஏற்படுத்திவிட்டு சில அரசாங்கத்திலே அமைச்சு பதவிகளையும் வகித்துவிட்டு எழுபத்தி ஆறு வருடமாக அரசியலிலே என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது அவர்கள் தான் குற்றம் இவர்கள் தான் என்று குற்றம் என்று சொன்னால் இதை ஒரு எதிர்கட்சியாக இருக்கின்றவர்கள் கேட்பார்களா இல்லையா இன்று நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் இங்கு பேசப்படுகின்ற அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது இங்கு இல்லை நீங்கள் சொல்லுகின்ற எத்துறையோ நீங்கள் ஏழு மூளை எட்டு மூலையை பற்றியெல்லாம் யாரோ பேசினார்கள் இன்று அவர்கள் யாருமே இல்லை ஒன்று ரெண்டு பேர் ஏதோ தேசிய பட்டியலின் மூலமாக இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்களே ஒழிய இன்று மக்களுடைய ஆணையை பெற்று வந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் விமர்சிக்கின்றவர்கள் இந்த இடத்திலே இல்லாமல் இருக்கின்றார்கள் ஆகையால் அவர்களை பேசி உங்களுடைய காலங்கள் உங்களுடைய நேரங்களை வீணடிப்பதை நீங்கள் தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போன்றுதான் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த எழுபத்தி ஆறு வருடம் அரசியலை பேசுகின்ற காரணத்தினால் நாங்கள் சொல்வது இன்று எல்லா துறையிலும் நல்லவர்கள் இருக்கின்றார்கள் கெட்டவர்கள் இருக்கின்றார்கள் எல்லா துறையிலும் இருக்கின்றார்கள் வைத்திய துறையில் இருக்கின்றார்கள் சுகாதாரத்துறையில் இருக்கின்றார்கள் கல்வித்துறையில் இருக்கின்றார்கள் ஏனைய அரச நிர்வாகத்திலே இருக்கின்றார்கள் ஆகையால் அரசியல்வாதிகள் எல்லோரும் கள்ளர்கள் என்று சொல்வது உண்மையான ஒரு பிள்ளையான தகவல் பிள்ளையான விடயம் எல்லா விடயத்திலும் நல்லவர்கள் இருப்பது போன்று எல்லா விடயத்திலும் கெட்டவர்களும் இருக்கின்றார்கள் இன்று எத்தனை அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி இன்று கட்டடங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி சரியான முறையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி இதுக்கு அரசியல்வாதி எப்படி குற்றம் சொல்ல முடியும் ஆகையால் இவ்வாறான விடயங்களிலே இன்னும் நீங்களை சொல்லுகின்ற அந்த சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வந்து ஒவ்வொரு விடயத்திலும் சூப்பர்வைசிங் சிஸ்டம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்த வேண்டுமெண்டும் அவ்வாறு ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் செய்கின்ற அபிவிருத்திகளாக இருந்தாலும் சரி ஏனைய நல்ல விடயங்களாக இருந்தாலும் சரி அது மக்கள் மத்தியிலே சரியான முறையிலே கொண்டு செல்லப்படும் என்பதையும் இந்த இடத்திலேயே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் ஆகையால் இந்த விடயங்களை எல்லாவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும் அதே போன்றுதான் பல பாரளமென்ற உறுப்பினர்கள் குறிப்பாக எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பல பாராளமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்தொரு விடயம்தான் கர்பநாத் திரைத்தோன நாட்டு நாட்தே க காலையாக பவனாய்தியன் மே கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பாராளமென்ற உறுப்பினர்கள் உண்மையில் அவர்கள் கேட்ட ஒரு விடயம் ஒரு முக்கியமான ஒரு விடையம் ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தை பிரித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பாக அவர்கள் வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் என்ற உச்சரிப்பு கூட அந்த வரவு செலவு திட்டத்திலே உள்வாங்கப்படவில்லை என்ற ஒரு கவலை அவர்களிடம் இருக்கின்றது அதே போன்று எப்படி வடக்குக்கு சில விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று கிழக்கும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாகாணம் அதனால் அந்த பிரதேசங்களிலுமே அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள் நாங்கள் பார்த்தோம் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கிலே இல்லையா கிழக்கிலே இல்லையா மட்டக்களப்பு திருவோணமலை அம்பாறையிலே இல்லையா என்று சொன்னதுக்கு பிறகு இரண்டு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பி சொன்னார்கள் இவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது இவ்வாறான வேலை திட்டத்திலே ஏன் ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்தை சொல்லவில்லை என்பதுதான் அவர்களுடைய ஒரு கவலையாக ஆகையால் அந்த நிவர்த்திக்க வேண்டிய ஒரு நிலை இந்த அரசாங்கத்திடம் காணப்படுகின்றது என்பதை இந்த நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்றுதான் இந்த வரவு செலவு திட்டத்தை குறிப்பாக வரவு செலவு திட்ட உரையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த எரிக்கப்பட்ட யாழ்ப்பாண நூலகம் பற்றி குறிப்பிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியினால் எரிக்கப்பட்ட பொது சொத்துக்கள் தொடர்பாக எதுவும் பேசவில்லையே என்ற ஒரு கவலை எங்களிடம் காணப்படுகின்றது குறிப்பாக இன்று இங்கு இருக்கின்ற நான் இன்று முழுமையாக இந்த நாள் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஆளும் தரப்பிலே இருக்கின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கத்திலே இருக்கின்ற முன்னால் இருந்த அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களை பேசுகின்றார்கள் நீங்கள் தான் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் உங்களால் தான் இந்த நாட்டிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என்று சொல்லுகின்றார்கள் நாங்கள் சொல்லுகின்றோம் அது அரசாங்கத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற அமைச்சர்களாக இருந்தாலும் அந்த நேரத்திலே தவறான முறையிலே வழிநடத்திய வழிநடத்திய இந்த ஸ்டைக் போன்ற விடயங்களும் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு காரணம் என்பதை நாங்கள் விளங்க

நூத்தி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய முழு அதிகாரத்தையும் நான் உடனே ரத்து செய்கின்றேன் என்று வந்தவர் இன்னும் அது சம்பந்தமாக எதுவும் பேசவில்லை என்ற கவலைகள் காணப்படுகின்றன ஆகையால் இன்னும் பல விடயங்கள் காணப்படுகின்றது அந்த அடிப்படையிலே மக்களுக்கு சேவையாற்றுகின்ற மக்கள் நிம்மதியாக வாழுகின்ற ஒரு நாட்டை முன்னெடுத்துச் செல்லுகின்ற ஒரு அரசாங்கமாக உங்களுடைய அரசாங்கம் நிகழ வேண்டும் என்பதற்கான வாழ்த்துக்களை கூறி புரித்துக் கொள்கின்றேன்